வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று செமிகான் இந்தியா 2025 கருத்தரங்கை தொடங்கி வைக்கிறார். பிரதமரின் சீன பயணம் அந்நாட்டுடனான இந்தியாவின் நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அஇஅதிமுக ஆட்சி அமைந்ததும் எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஏற்கனவே இயங்கும் நிறுவனங்களோடு ஜெர்மனிக்கு சென்று ஒப்பந்தம் செய்திருப்பது முதலமைச்சரின் நாடகம் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 15-0 என்ற கோல் கணக்கில் கஜகஸ்தானை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று செமிகான் இந்தியா 2025 கருத்தரங்கை தொடங்கி வைக்கிறார். 3 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கருத்தரங்கில் நீடித்த செமி கண்டக்டர் சூழலியல் நடைமுறை, இந்த துறையில் அதிகரித்து வரும் முன்னேற்றங்கள் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்படவுள்ளன. செமி கண்டக்டர் இந்தியா திட்டத்தின் முன்னேற்றம், உற்பத்தி, இந்த துறையில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நடவடிக்கைகள், மாநில அளவில் கொள்கையை நடைமுறைப்படுத்துதல் உள்ளிட்டவை தொடர்பான அமர்வுகள் இதில் இடம்பெறவுள்ளன. 48 நாடுகளைச் சேர்ந்த 2500க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்கின்றனர். நாளை நடைபெறவுள்ள செமி கண்டக்டர் தொடர்பான தலைமைச் செயல் அதிகாரிகளின் வட்டமேஜை நிகழ்விலும் பிரதமர் பங்கேற்கிறார். பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியா திட்டம் வேலைவாய்ப்பை உருவாக்கும் நோக்கத்தில் கொண்டுவரப்பட்டுள்ள முயற்சி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் குறித்து மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியாவின் கட்டுரையை பிரதமர் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். நாட்டின் பூகோள அடிப்படையில் வளர்ந்த இந்தியாவுக்கான வேலைவாய்ப்பு திட்டத்தின் நோக்கங்களை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி செல்லும் வகையில் முன்னேற்றம் ஏற்படும் என்று திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சீன பயணம் அந்நாட்டுடனான இந்தியாவின் நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உலக அரங்கில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் பிரதமரின் பயணம் அமைந்திருந்ததாகவும், ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பிரதமரின் உரை குறிப்பிடத்தக்க வகையில் அமைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் டெசல்டோர்ஃப் நகரில் அமைந்துள்ள கிளாசிக் ரெமேஸ் என்ற அரிய கார்களுக்கான மையத்தினை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேற்று பார்வையிட்டார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அரிய கார்களுக்கான மையத்தினூடே நடந்து செல்வது பழைய காலத்திற்கே பயணித்து சென்றது போன்ற உணர்வை தந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் டெட்ராய்டாக திகழும் சென்னையிலிருந்து ஆட்டோமொபைல் துறையில் புதுமைகளை புகுத்தும் பெருமைக்குரிய மரபை கொண்ட ஜெர்மனிக்கு சென்று உலகின் முதல் கார், பந்தய கார் போன்றவற்றை அருகில் பார்த்து மகிழ்ச்சியடைந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். வரலாறு மீண்டும் உயிர் பெற்றதைப் போல இருந்ததாகவும், கடந்த காலத்தில் அறிவுக்கும் எதிர்காலத்திற்குமான கற்பனைக்கும் இடையே நடைபெறும் உரையாடலை உணர்ந்ததாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஏற்கனவே இயங்கும் நிறுவனங்களோடு ஜெர்மனிக்கு சென்று ஒப்பந்தம் செய்திருப்பது முதலமைச்சரின் நாடகம் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முதலமைச்சரின் வெளிநாட்டுப் பயணங்களின் உண்மை நோக்கம் என்ன என்று வினவியுள்ளார். ஜெர்மனியில் மூன்று நிறுவனங்களுடன் 3200 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதாக அவர் தெரிவித்துள்ள நிலையில், அந்த நிறுவனங்கள் பல வருடங்களாக தமிழகத்தில் இயங்கி வருவதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முதலமைச்சரின் அறையிலேயே முடித்திருக்க வேண்டிய இந்த ஒப்பந்தத்திற்காக 10 நாள் ஐரோப்பிய பயணம் எதற்கு என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் அஇஅதிமுக ஆட்சி அமைந்ததும் எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் முடிக்கப்பட்டு திறக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே குன்றத்தூரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வைத்த கோரிக்கையின் அடிப்படையிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டியதாக கூறினார். ஆனால் திமுக அரசு அழுத்தம் கொடுத்து மருத்துவமனை பணிகளை முடிக்க தவறிவிட்டதாக குறை கூறிய திரு எடப்பாடி பழனிசாமி, அஇஅதிமுக அரசு அமைந்ததும் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு அந்த மருத்துவமனை திறக்கப்படும் என்றார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மதுரையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக தலைமையிலான கூட்டணி வலிமையாக உள்ளது என்று கூறினார். காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் தொகுதிகள் குறித்து தேர்தல் நேரத்தில் கட்சி மேலிடத்தின் அறிவுறுத்தலின்படி முடிவெடுக்கப்படும் என்றும் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்தார். கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 43,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் இயக்குவதற்கும் தொடர்ந்து தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து வினாடிக்கு சுமார் 35,980 கனஅடி தண்ணீர் காவிரி ஆற்றில் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதேபோன்று கபினி அணையிலிருந்து வினாடிக்கு 9,983 கனஅடி தண்ணீரும் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை 5 மணி நிலவரப்படி ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு சுமார் 43,000 கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. தொடர்ந்து ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
விழுப்புரம் முண்டியம்பாக்கம் ரயில் நிலையங்களுக்கிடையே பராமரிப்புப் பணிகள் காரணமாக இன்று தொடங்கி பல்வேறு நாட்களில் தாம்பரம் விழுப்புரம் பயணிகள் ரயில் சேவை பகுதியளவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்றும் வரும் 6, 9, 13, 20 மற்றும் 27ஆம் தேதிகளில் தாம்பரத்திலிருந்து காலை மணி 9:45க்கு புறப்படும் பயணிகள் ரயில் முண்டியம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும். இதேபோல் மறுமார்க்கத்தில் விழுப்புரத்திலிருந்து பிற்பகல் மணி 1:40க்கு புறப்படும் பயணிகள் ரயில் இந்த நாட்களில் முண்டியம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். இந்தியாவுடனான வர்த்தக உறவு பல ஆண்டுகளாக ஒருதலைப்பட்சமாகவே நீடித்து வருவதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் நேற்று நேரிட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 812ஆக அதிகரித்துள்ளது. சிங்கப்பூர் பிரதமர் திரு லாரன்ஸ் வோங் 3 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். தலைநகர் தில்லியில் நேற்று பெய்த கனமழை காரணமாக தில்லி மற்றும் அதன் சுற்று வட்டாரப் பகுதிகளில் தண்ணீர் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கர்நாடகாவின் யாத்கிர் மாவட்டத்தில் கனமழை காரணமாக கிருஷ்ணா நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 187 ஆடுகள் அடித்துச் செல்லப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் செயல்படும் தனியார் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்ற திருவாதிரை நடனம் நடைபெற்றது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பொது இடங்களில் வைக்கப்பட்டிருந்த 1519 விநாயகர் சிலைகள் பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட 4 இடங்களில் உரிய பாதுகாப்புடன் அமைதியான முறையில் கரைக்கப்பட்டதாக மாநகர காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி விழாவில் ஆயிரக்கணக்கானோர் சாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவள்ளி வழங்கினார். மயிலாடுதுறையில் நடைபெற்ற எய்ட்ஸ் விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு ஸ்ரீகாந்த் தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 15-0 என்ற கோல் கணக்கில் கஜகஸ்தானை வென்றது. பீகார் மாநிலம் ராஜ்கிரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணியின் அபிஷேக் ஹாட்ரிக் கோல் அடித்தார். இந்த போட்டியில் இந்தியா ஏற்கனவே சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது.
அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-1, 7-5 என்ற செட் கணக்கில் ஈக்வடாரின் கன்சலோ மெக்சிகோவின் ரேயஸ் வரேலா இணையை வென்றது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. 16 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று பஹ்ரைனை எதிர்கொள்கிறது. உல்லன் பட்டரில் இப்போட்டி காலை மணி 11:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று செமிகான் இந்தியா 2025 கருத்தரங்கை தொடங்கி வைக்கிறார். பிரதமரின் சீன பயணம் அந்நாட்டுடனான இந்தியாவின் நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அஇஅதிமுக ஆட்சி அமைந்ததும் எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஏற்கனவே இயங்கும் நிறுவனங்களோடு ஜெர்மனிக்கு சென்று ஒப்பந்தம் செய்திருப்பது முதலமைச்சரின் நாடகம் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 15-0 என்ற கோல் கணக்கில் கஜகஸ்தானை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.